இப்ப வரக்கூடிய இந்த இப்ப நடந்துட்டு இருக்கிறது இந்த ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி அப்படின்லாம் சொல்றோம்ல, அடுத்த ஜூலை மாசம் வரைக்கும் 12 ராசிகளுக்கும் ரெண்டு ரெண்டு வரியில பலன்கள் அப்படின்னா ஒரு நிமிஷம், ஒவ்வொரு நிமிஷம்.
இல்லை, இப்போ என்னன்னா நீங்க கேட்டது நம்ம அடுத்த ஜூலைன்னு இல்லை, அடுத்த ஏப்ரல் வரைக்கும் வச்சுக்கலாம்.
சரி, தமிழ் புத்தாண்டு 2025 தமிழ் புத்தாண்டு வரைக்கும் மேஷம் முதல் மீனம் வரை.
ஏன்னா தமிழ் புத்தாண்டு அப்படின்னு வச்சுக்கலாம். ஆமா, மேஷத்துக்கு பொருளாதாரத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் அது எல்லாமே இருக்கும்.
முன்னேற்றம்.
குடும்பத்துல நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும். ரிஷபத்துக்கு வந்து இந்த 11ஆம் தேதியிலேருந்து மாற்றங்கள் உறுதி, 100% மாற்றங்கள் உறுதி.
உண்டு.
லைஃபையே புரட்டி போடக்கூடிய மாற்றங்கள் வரும் ரிஷபத்துக்கு.
ரிஷபத்துக்கு.
மிதுனத்துக்கு வந்து டிராவல் நிறைய பண்ண முடியும், நிறைய டிராவல் பண்ணுவாங்க. அது மாதிரி ஹெல்த் வைஸ் அவங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அவங்க வந்து போன ஒரு 5-6 வருஷமா ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இனிமேல் மிதுனத்துக்கு வந்து ஒரு எந்த ஒரு விஷயத்தையும் தெளிவாக முடிவெடுக்க முடியும். அந்த ஒரு குவாலிட்டி அவங்களுக்கு கண்டிப்பாக வந்து நிறைய டிராவல் பண்ணுவாங்க, நிறைய சம்பாதிப்பாங்க. கடகத்துக்கு எடுத்துட்டோம் அப்படின்னா மங்கள காரியங்கள்ல நிறைய தடைகள் இருந்துட்டு இருந்தது. இனிமேல் மங்கள காரியங்கள் அவங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். சொந்தமாக வீடு மண் மனை வாய்ப்புகள் கண்டிப்பான முறையில் கிடைக்கும். சிம்மத்துக்கு வந்து பொறுமை, நிதானம், கவனம். வார்த்தைகள்ல ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒன்று பேசும்போது வார்த்தைகளை ரொம்ப கவனமாக பார்க்கணும்.
சிம்மராசிக்கார்
சிம்மராசிக்கு ரொம்ப கவனமாக இருந்துக்க வேண்டிய ஒரு நேரம். கன்னி வந்து இளவரசன் இளவரசி நல்லா லைஃப்பை என்ஜாய் பண்ண வேண்டிய நேரத்தில் இருக்காங்க. லைஃப்பை நல்லா என்ஜாய் பண்ணலாம். அவங்களுக்கு வந்து நல்ல சாப்பாடு கிடைக்கும். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு நல்ல நல்ல திருமணம் பண்ணலாம்.
கல்யாணம்
லவ் பண்ணிட்டு தானா லவ் சக்ஸஸ் ஆகிடும். கண்டிப்பாக அவங்களுக்கு லவ் சக்ஸஸ் ஆகிடும். துலாம் வந்து கொஞ்சம் தொழிலில் கடுமையான போராட்டங்கள் இருக்கும். அது ஒரே நேரத்தில் நிறைய வேலைகள் பார்க்குற மாதிரி, டே அண்ட் நைட்டு வேலை பார்க்குற மாதிரி, சரியான நேரத்துக்கு சாப்பிட முடியாது, சரியாக தூங்க முடியாது, அந்த மாதிரியான சிக்கல்கள் துலாம்.
சாப்பிட முடியாது, தூங்க முடியாது. ஆனால் ஒர்க்கு வேலை
ஒர்க்கு சூப்பராக இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். விருச்சிகத்துக்கு வந்து மெயினாக அந்த 90s kids, 80s kids, 90s கல்யாணம் ஆகாதவங்க இருப்பாங்கல்ல, அவங்களுக்குலாம் கல்யாணம் ஆகிடும்.
நப்பா
அது மாதிரி குழந்தை இல்லை, 10 வருஷமா ஆச்சு கல்யாணம் ஆகி, அவங்களுக்குலாம் குழந்தை கண்டிப்பாக பிறக்கும். விருச்சிக ராசிக்கு இப்போ டைம் வந்து உண்மையிலேயே நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
விசாக நட்சத்திரத்தில் பிறந்த ராகுல் காந்திக்கும் நல்லா இருக்கு, அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்த மோடிக்கும் நல்லா இருக்கு, கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த பிரியங்கா காந்திக்கும் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
விருச்சிக ராசி ஆமா, அது சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு.
விருச்சிக ராசி
தனுசு ராசிக்கு வந்து என்ன பண்ணா உடல்நிலையில ரொம்ப கவனமா இருக்கணும். தனுசு ராசி எப்போதுமே என்னன்னா வந்தா பாத்துக்கலாம் அப்படின்னு ஒரு அலட்சியமா இருப்பாங்க.
அப்படின்னு ஒரு அலட்சியம்.
அலட்சியம் இருக்கக்கூடாது. அடுத்து வரக்கூடிய ஒரு 3லேருந்து 4 மாதங்கள் ரொம்ப கிரிட்டிக்கல். உடல் நலத்தை ரொம்ப, அதாவது கார்த்திகை வரைக்கும் ரொம்ப கவனமா பார்த்துக்க வேண்டிய ஒரு நேரம். மகரம் வந்து எப்போதுமே வக்கீல் அவங்க வந்து வாதாடுவதில் வல்லவர்கள் எப்போதுமே.
மகரம்
ஆமா, ரிஷபம், கன்னி, மகரம் இந்த 3 ராசிகளுமே வக்கீல்.
வக்கீல் தான்.
அவங்க வந்து ஒருத்தர் இவங்கள்ட்ட யாரும் பேசி ஜெயிக்கவே முடியாது. இப்போ 2021வது வருஷம் செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி காலையில் 8 மணிக்கு நீ அப்படி சொன்னேன் அந்த அளவுக்கு அவங்க வந்து ரொம்ப மகிழ்ச்சியா ஆமா, ரிஷபக்கன்யா மகரம் அப்படின்னு இருக்கு.
விஜயகாந்த் ஸ்டைல புள்ளி விவர கணக்கு. ஓ,
ஸோ மகரத்துக்கு இப்போ டைம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
நிறைய தர்ம காரியங்கள் நிறைய பண்ண முடியும்.
பண்ணு.
நிறைய தர்ம காரியங்கள் பண்ணுவாங்க. ரொம்ப சிறப்பா அற்புதமா இருக்கு. கும்பத்துக்கு சுய ஒழுக்கம், சுய கட்டுப்பாடு ரொம்ப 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 முக்கியம்.
இது முன்னாடியே சொன்னீங்க அந்த வார்த்தையை,
கும்பத்துக்கு ரொம்ப முக்கியம். பண விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். உதவி பண்றேன்னு போய் மாட்டிக்கக்கூடாது, ரொம்ப கவனம்.
மாட்டிக்கப்படாது.
மீனம் வந்து ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி. இப்போ அவங்களுக்கு எல்லாமே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. சில பேருக்கு மீன ராசியில பிறந்தவர்களுக்கு இந்த தோல் சம்பந்தமான சில பிரச்சனைகள் வரலாம்.
ஸ்கின் கவனமா இருக்கும்.
அதுல கொஞ்சம் அவங்க கவனமா இருந்துக்கணும். ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்து கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது.
நல்லது நல்லது. இவ்வளவு சொன்னீங்க. அந்த மேஷ ராசிக்கு உண்டான தெய்வங்கள், ரிஷபத்துக்கு
இல்லை, இப்போ மேஷம் சிம்மம் தனுசு இவங்க வந்து சிவ வழிபாடு பண்ணணும்.
சிவ வழிபாடு,
ஆமா, ரிஷபக்கன்யா மகரம் வந்து காவல் தெய்வங்கள்னு சொல்லுவோம். உதாரணமா இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஐயனார், கருப்பசாமி, சொடலமாடசாமி, வாராகி, அப்புறம் வந்து கருடாழ்வார், எல்லை தெய்வங்கள், நந்தி, இதெல்லாம் வழிபாடு பண்ணணும்.
ஐயனார் மாதிரி கருப்பசாமி, எல்லை தெய்வங்கள் மாதிரி
மிதுனம் துலாம் கும்பம் வந்து பெருமாள் வழிபாடு நிறைய பண்ணணும்.
பெருமாள் தான்
நிறைய பெருமாள் வழிபாடு நிறைய பண்ணணும். அப்புறம் கடகம் விருச்சிகம்னா அம்மன் வழிபாடு பண்ணணும், முருகன் வழிபாடு, கந்தசஷ்டி கவசம் டெய்லி சொல்லலாம், அபிராமி அந்தாதி சொல்லலாம்.
சொல்லலாம் இந்த ராசிக்கெல்லாம்.
ஆமா
இந்த இந்த 2025 ஆண்டு தமிழ் புத்தாண்டு வரைக்கும் ஏப்ரல் 14 13ஆம் தேதி வரைக்கும் இப்படிதான் இருக்கும்.
ஆமா, இதுதான் ஆமா
இதெல்லாம் உங்களுக்காக கவனமா இருக்கணும்.
கவனமா இருக்கு.
அதே போல எந்த கடவுளை இந்த மலர்களை கொண்டு வணங்கலாம் அப்படிங்கிறதையும் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இல்லை, இப்போ அது ஒவ்வொருக்கும் இப்போ ஒவ்வொரு ஆகமும் ஒவ்வொரு விஷயம் சொல்றாங்க. உதாரணமா விநாயகருக்கு துளசி ஆகாது, ஆகாது.
ஆகாது,
விஷ்ணுவுக்கு அக்ஷதையால அர்ச்சனை பண்ணக்கூடாது. அக்ஷதையை வச்சுட்டு அர்ச்சனை பண்ணக்கூடாது, அர்ச்சனை பண்ணக்கூடாது.
அர்ச்சனை பண்ணக்கூடாது,
சிவனுக்கு தாழம்பூ வந்து ஆகாது. பட் சிவராத்திரியில் மட்டும் மூணாம் காலத்துக்கு பண்ணிக்கலாம்னு எக்ஸப்ஷன் இருக்கு, அன்னைக்கு மட்டும் பண்ணிக்கலாம்.
ஆகாது இருக்கு. அன்னைக்கு மட்டும்தான்,
அம்பாளுக்கு வந்து வாசனை இல்லாத மலர்கள் எந்த மலரும் சூடக்கூடாது, அம்பாளுக்கு வைக்கக்கூடாது.
கிடையவே கிடையாது.
வாசனை இல்லாத மலர்கள் அம்பாளுக்கு ஆகாது.
ஆகாது
ஸோ இப்படி இருக்கு.
இருக்கு.
ஆமா, முறையா நாம பண்ணலாம்.
இதெல்லாம் நம்ம முறைய செவ்வரளி ரொம்ப விசேஷம்.
செவ்வரளி முருகனுக்கு ரொம்ப விசேஷம், ரொம்ப விசேஷம்.
கடன் பிரச்சனையால தவிக்கிறேன் அப்படின்னு ஒருத்தவங்க சொல்றாங்கன்னா வீட்டுல செய்யற எளிமையான ஒரு வழிபாடு என்னவா இருக்கும்?
12 கருப்பு மிளகு எடுத்து, கருப்பு மிளகு, அந்த கருப்பு மிளகை 1 2 தட்டணும், பொடிக்கக்கூடாது, 1 2 தட்டணும்.
12 கருப்பு மிளகு
ஒரு சிவப்பு துணியில உள்ள போட்டு, சின்ன துணி, சிவப்பு துணியில் நடுவில் 12 மிளகை வச்சு ஒரு கற்பூர துண்டு வச்சு கட்டி இருப்ப எண்ணெயில முக்கி டெய்லி ஏற்றிட வேண்டியதான். வீட்டில் ஃபுல்லாக எரிச்சிட வேண்டியதான்.
எரிச்சல். என்ன கிழமைன்னு கணக்கு,
எந்த கிழமைனாலும் பண்ணலாம், எந்த நேரம், காலையில் பண்ணலாம், சாயங்காலம் பண்ணலாம், எப்போ வேணாலும் டெய்லி பண்ணணும்.
எப்போ வேணாலும் பண்ணலாம். டெய்லி பண்ணலாம். டெய்லி இதே போல 12 மிளகு
டெய்லி பண்ணினா உறுதியா 90 நாட்களுக்குள்ள மாற்றங்கள் தெரியும் தெரியும்.
மாற்றங்கள் தெரியும். கல்யாணமே ஆகல அப்படின்னு இருக்கிற ஒரு வீட்டுல இருக்கிற ஒரு பையனோ பொண்ணோ அவங்களுக்கு ஒரு கல்யாணம் நடக்கணும்னா வீட்டுல செய்யக்கூடிய எளிமையான பூஜையை நீங்க என்ன சொல்லுவீங்க?
சுயம்பரா பார்வதி ஹோமம் பண்ணலாம். சுயம்பரா பார்வதி ஹோமம் பண்ணி எனக்கு போன வருஷம் பர்சனலாக நான் ஒரு 25 பேருக்கு முன்னே 23 பேருக்கு மேரேஜ் முடிஞ்சிருச்சு.
சூப்பர்.
ஸோ இது வந்து நம்ம ப்ராக்டிக்கலாக இப்போ நிறைய பேருக்கு பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதில் என்னன்னா, ஒருத்தர் கேட்டார், சாமி கல்யாணம் ஆகாதவளுக்கு பரிகாரம் பண்ணிட்டே நீங்க, எனக்கு என் பொண்டாட்டிக்கும் பிரச்சனையா இருக்கு, அதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா? சிவனுக்கே அதுதான் கதி, நமக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு. ஸோ எளிமையாக பண்ணக்கூடிய பரிகாரம் அப்படிங்கிறது வந்து இந்த மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாண ஃபோட்டோ இருக்கும், அது வாங்கி வச்சு நாம அது டெய்லி அதை வணங்கினா திருமண தடைகள் கண்டிப்பான முறையில்.
ஆமா, திருமண தடைகள் நீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் அந்த திருக்கல்யாண படம் இல்ல சேர்ந்திருப்பார், தாராவாரத்து
ஆமாம், திருக்கல்யாணம் பெருமாளோட சேர்ந்துருக்கும், தாரவாத்து கொடுக்குற மாதிரி இருக்கும். அது வந்து உள்ளபடி உண்மையிலேயே அது நம்ம சொல்லி நிறைய பேருக்கு சக்சஸ் ஆகும்.
சக்சஸ் ஆயிருக்கு. அதே போல வாழ்க்கையில கல்வி தடையாவே இருக்கு, எங்க குடும்பத்துல ஒரு ஃபர்ஸ்ட் டிகிரி ஹோல்டர்ன்ற யாருமே இல்லை அப்படின்னு இருக்கிற ஒரு குடும்பம் கல்வியில சிறந்து விளங்கணும் குழந்தைகள்னாக்க என்ன செய்யணும்
கல்வியில தடை வருது அப்படின்னா கல்வி சாபம் இருக்குன்னு அர்த்தம் அந்த குடும்பத்துக்கு.
அந்த குடும்பத்துக்கு?
ஆமாம், அவங்க முதல்ல பண்ண வேண்டிய பரிகாரம் என்னன்னா, யாராவது குழந்தைய கஷ்டப்படக்கூடிய ஏழை குழந்தைகளுக்கு ஃபீஸ் கட்டணும்.
ஓ, ஃபர்ஸ்ட் புரியுது
இதுதான் ஃபர்ஸ்ட் பரிகாரம். ஆமாம், அப்புறம் ஹயக்ரீவர் வழிபாடு, சரஸ்வதி வழிபாடு பண்ணணும்.
சார். சரி.
இன்னொன்று என்னன்னா, கொஞ்சம் இது கேட்டால் கொஞ்சம் காமெடியாக இருக்கும், ஆனால் உண்மையிலேயே சக்ஸஸ் ஆயிருக்கு. காலையில் எந்திரிச்ச உடனே எந்த குழந்தை படிக்கலையோ அந்த குழந்தைக்கு வெறும் வயிற்றுல 5 துளசி இலை சாப்பிடணும்.
ஓ, இது காலையில எழுந்திரிச்சோட வெறும் வயிற்றுல இருக்கு.
5 ப்ரஷ் பண்ணிட்டு 5 துளசி இலை சாப்பிட கொடுக்கணும். 27 நாள்ல மாற்றம் தெரியும், கண்டிப்பாக தெரியும்.
நிச்சயமா.